ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். தைப்பூசத்துக்கு முன்னாடி நம்ம 48 நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் எப்படி இருக்கணும், அப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாள் விரதம் எப்படி இருக்கலாம், அந்த விரதம் இருக்கிற காலகட்டத்தில் மாதவிடாய் ஏற்பட்டது அப்படின்னா அந்த நேரத்தில் எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்ற எல்லா விதமான விளக்கங்களும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் அப்படின்றது தை மாதத்தில் முழு நிலவன்னைக்கு பூச நட்சத்திரத்தோடு இணைந்து வர்ற நாள் தான் தைப்பூசம். 2025 தை மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி நம்மளுக்கு வியாழக்கிழமை தைப்பூசம் வருது. பூச நட்சத்திரமானது அதற்கு முன்னாடி நாள், அதாவது 10ஆம் தேதி மாலை 6:01க்கே பூச நட்சத்திரம் ஆரம்பிச்சு அடுத்த நாள் 11/2/2025 மாலை 6:34 வரையும் பூச நட்சத்திரம் இருக்குது. பூச நட்சத்திரமானது 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் இருக்கிறதால தான் இந்த மாதம் 25ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 25ஆம் தேதியே இந்த 48 நாள் விரதத்தை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லப்படுது. 48 நாள் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க 21 நாள் விரதம் இருக்கலாம். அந்த 21 நாள் என்னைக்கு இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்து நீங்கள் இந்த விரதத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தைப்பூசம் அன்னைக்கு உங்களுக்கு கரெக்டாக 21 நாள் நிறைவடையும். அப்போ முருகப்பெருமானை போய் வழிபட்டுட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா முதல் நாள், அதாவது 25ஆம் தேதி நீங்கள் முருகப்பெருமான் கோவில் பக்கத்தில் இருந்தால் கோவிலுக்கு போங்க. இல்லைன்னா வீட்டிலேயே முருகப்பெருமானை நினச்சி அழகாக அவர் அலங்காரம் பண்ணி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஏதாவது பாலில் தேன் கூட கலந்து நெய்வேத்தியம் எடுத்து வச்சுட்டு உங்களோட வேண்டுதலை மனம் விட்டு முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்கள். இந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேற்றி கொடுங்க, நான் இந்த 48 நாட்களும் எந்தவித தடங்களும் இல்லாமல் உங்களுக்கான பூஜையை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை நீங்கள் ஆரம்பிங்க. ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்கலாம். இல்லை நான் 2 வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை மட்டும் நான் விரதம் இருந்துக்கிறேன் அப்படின்னாலும் உங்களோட விருப்பம்தான். உங்களோட உடல் சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அப்புறம் மாதவிடாய் பிரச்சனை இருக்கும். பெண்களுக்கு இந்த 48 நாளில் கண்டிப்பாக மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம சஷ்டிக்கு சொன்ன மாதிரி தான் பூஜை அறைக்கு போகாமல் வெளியிருந்தே நீங்கள் முருகப்பெருமான மனசில் நினச்சிக்கிட்டு பாடல்கள் பாடுங்க, மந்திரங்கள் ஓதுங்க. அதனால் எந்தவித தவறுமே கிடையவே கிடையாது. வீட்டில் இருக்கிறவங்கள விளக்கேற்றி வச்சுட்டு அந்த 3 நாள் மட்டும் இந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த நாள் இருந்து நீங்கள் அஸ் யூஷுவல் எப்படி பூஜை டெய்லி செய்வீங்களோ அது மாதிரி முருகப்பெருமானுக்கு சட்கோணம் கோலம் போட்டு சரவண பவன் எழுதி விளக்கேற்றி மன நிறைவாக முருகப்பெருமானை வழிபடுங்க. இதில் எந்தவித தவறுமே கிடையாது. மன சஞ்சலமே படாதீங்க, நிறைவாக பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற வேண்டுதல், நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட எவ்வளோ, அதாவது தன்னோட தாய் தந்தையர்கிட்ட எப்படி உரிமையோடு நீங்கள் பேசுவீங்க, அதே மாதிரி எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுத்தே ஆகணும், எனக்கு வேணும், உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்கா அப்படின்னு உரிமையோடு கேட்டு அந்த விரதத்தை இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமான் நீங்கள் கேட்குறத கொடுப்பாரு. சிலர் சொல்லுவீங்க, 48 நாள் விரதம் இருந்தால் கண்டிப்பாக நடக்குமா அப்படின்னு ஒரு டவுட்லேயே கேட்பீங்க. ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி பயணிச்சிட்ருக்கீங்க, அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களா, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் இதன் மூலமாக உங்களுக்கு சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த விரதம் நீ இரு, கண்டிப்பாக இந்த விஷயம் உனக்கு கிடைக்கும் அப்படின்றதால தான் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுது, நீங்கள் அதை பார்க்குறீங்க, கிளிக் பண்ணி கேட்குறீங்க. இதை இறைவன் ஏதோ ஒரு சூட்சம ரூபமாக உங்களுக்கு வந்து உணர்த்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் எடுத்துக்க மாட்டீங்க? ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். இந்த 48 நாள் விரதம் இருங்க. இல்லைப்பா என்னால் இவ்வளோ நாள் இருக்க முடியாது அப்படின்னா 21 நாள், ஜனவரி 22ஆம் தேதி இருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக தைப்பூசத்துக்கு 21 நாள் கணக்கு வரும். அந்த விரதமாவது நீங்கள் இருங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வேலை அமையணும், நல்ல தொழில் அமையணும், குழந்தை வரம் வேணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், மன நிறைவு நிம்மதி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான்கிட்ட கேட்டு மன நிறைவாக நம்பிக்கையோட முழு நம்பிக்கை, இறை வழிபாடுலேயே வந்து நம்பிக்கை அப்படின்றது தான் ரொம்பவுமே முக்கியம். அந்த நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினச்சி இந்த விரதம் இருங்க. இந்த விரத நாட்களில் முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்றத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த நாட்களில் ஏதாவது ஒரு ரூபத்திலையோ இல்லை கனவுலையோ கண்டிப்பாக முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார். அப்படி கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனை நிறைவேற போகுது, உங்களோட பூஜையை முருகப்பெருமான் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு தான் அர்த்தம். தைப்பூசம் 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்றவங்க நாளைக்கு 25ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்பிக்கையோட விரதம் இருங்க, சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
வடி வேலவா ஆறுமுகா வேலவா, குழந்தை வடிவானவா, குறைகள் தீர்க்க ஓடிவா.